கடகராசி நேயர்களே, பொதுவாகவே கடகராசி நேயர்கள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள கிரகசாரங்களில் நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சவங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு 11ஆம் இடத்துல வியாழகிரகம் அமர்ந்து 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு உங்கள் வீட்டுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பொறுப்பில் இருக்கிறீங்க, நீங்கள் யார், உங்களை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இப்படிங்கிற அனைத்தையும் மிக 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 தெளிவாக நீங்கள் கரெக்டாக மற்றவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நேர்மையாக கீர்த்தியாக நேர்த்தியாக செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அநேகம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. 11ஆம் இடத்துல குரு இருந்துட்டா வேற என்ன வேணும்னு நினைச்சதை சாதிக்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே கல்யாணம் நடந்திருக்கணும், தள்ளி தள்ளி போயிடுச்சு. இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அல்லது உங்களுக்கு அல்லது உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட நிலைகளில் கண்டிப்பாக வீட்டுக்குள் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் பேசுவதும் அதை நடத்தி வைப்பதும் பெயர் புகழ் எடுப்பதும் மனம் சாந்தி அடைவதும் சந்தோஷப்படக்கூடியதுமாக இப்படிப்பட்ட வீட்டுக்குள்ள திருமண செய்திகள் கண்டிப்பாக நடக்கக்கூடியதும், நீண்ட காலமாக வீடு வாங்க ஆசைப்பட்ட ஆனால் கைதேறியே வரலை, ஒரு வீட்டை இடிச்சிட்டு கட்டணும்னு ஆசைப்பட்ட அதுக்குண்டான துணிச்சல் வரலை, பணம் வரலை, இது என்ன இப்படியே தள்ளிக்கிட்டு போயிட்டுருக்கு இப்படின்னு நினச்சவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். காரணம், இந்த வியாழகிரகம் 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தாலே வாகன பிரயோகத்தினால வாகனங்களின் மூலமாக வீடு மனை வாசல் என்று சொல்லக்கூடிய தன் உடன்பிறப்புகளுக்கு மத்தியில் இருந்திருக்கக்கூடிய மனக்கிலேசங்கள் அகன்று திருப்தி பெறக்கூடிய இப்படிப்பட்ட அநேக செய்திகளை கடகத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆனி மாசத்துல கூட நீங்கள் இது சம்பந்தப்பட்ட துறைகளை ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பாக அமையும். இன்னும் சொல்லப்போனால் 3ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது அமர்கின்ற போது அந்த கேது பகவான் ஒரு சுபகிரகமாக உங்களுக்கு ஆக்ட் பண்ணுவார். அப்ப நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா புதையல் யோகம்னு ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்பெல்லாம் புதையல் கிடையாது, புதையல் எடுத்தா அரசாங்கம் புடுங்கிட்டு போயிடும். அந்த அடிப்படையில் இந்த நேரத்தை பற்றி சொல்லுகிற போது இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாரிச்சுக்கிறதுக்கு, ரொம்ப காலமாக வராத பணத்தை வரவு வைக்கிறதுக்கு, கொடுக்காதவங்க கூட உங்களை கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு லாபத்தை சார்ந்து வரக்கூடிய அனைத்தும் கிடைக்கும். இன்னும் சொல்ல போகணும்னா அந்த குரு பகவான் மூன்றாம் அந்த கேதுவையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கேதுவை வந்து குரு பார்க்கறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு மிக சிறப்பான பலன்கள் நிறைய இருக்கும். இந்த கேது பகவானை குரு பார்ப்பது என்பது உறுதியாக பிள்ளைகளின் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகள் தோன்றும். இல்லைன்னு சொல்ல போகணும்னா இந்த வியாழ கிரகத்தின் பார்வை என்பது உங்களுடைய அநேக அனுகூலங்களை முயற்சிகளை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உழைப்பு வெற்றி பெறும்.
அதே போல இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது, முதல்ல ஒரு இடத்துல நான்காம் இடத்தை குரு பார்க்கிறேன்னு சொல்லியிருப்பேன் நேயர்களே, மூன்றாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த புதிய முயற்சிகள் என்பதில் இடமாற்றங்கள் உண்டு. வேலை தேடி போகக்கூடியவர்களுக்கு புதிய இடங்களுக்கு சென்று தன் குடும்பத்தை அமர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட இடமாற்றங்கள் கிடைக்கும். நினைத்த இடங்களுக்கு சந்தோஷமாக போய் அமர்ந்து வேலை பார்க்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதுபோல இந்த அரசு உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ரொம்ப காலமாக நடக்காது போன உயர்வுகள் எல்லாம் கிடைக்கும். அப்போ முன்னேற்றத்தோடு கூடிய இடமாற்றங்களுக்கு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பம்சம் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைய நன்மைகளை செய்ய காத்திருக்கிறதுனால நீங்கள் தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய பயணங்களிலே வெற்றிகள் ஏற்படும். அப்ப பயணங்கள் வெற்றி பெறணும்னா 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நிறைய பயணங்களை கொடுக்கக்கூடியது. செலவு ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பயமா ஒரு பக்கம் இருந்தாலும், ஆரம்பத்துல செலவு பண்ணுவீங்க. செலவு பண்ணி நீங்கள் ஒரு இடத்துக்கு புறப்படுகிற போது பயப்படுவீங்க. ஆனா போன இடத்துல மிகப்பெரிய வெற்றிகரமான லாபத்தோடு திரும்பி வருகிற போது பயண செலவும் இல்லை, பயமும் இல்லை, சந்தோஷம் தானா வந்துடும். இப்படிப்பட்ட 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால ஒரு உத்வேகம், எதையும் நடத்தலாம் அப்படிங்கிற தைரிய வீரிய பராக்கிரமம் இதெல்லாம் கூட உங்களுக்கு இந்த ஆணி மாசத்துல கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுல 9ஆம் இடத்துல போய் ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த ராகு பகவான் 9ஆம் இடத்தில் இருந்தால் பெற்றோர்களில் குறிப்பாக தகப்பனுடைய உடல் நலத்தில் சற்று கவனம் வேணும். அப்படி தகப்பனார் இல்லாதவங்க, கூட பிறந்தவங்க, மூத்த சகோதரங்களுக்கு ஏதாவது இப்படி பிரச்சனை இருந்தால் உடம்பை பார்த்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக இப்போ ராகு தசை நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா உடன்பிறப்புகளில் மூத்தோர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிக்கல் புக்களை கொடுக்கும். நீங்கள் கூட கொஞ்சம் வயிறு, கால் பகுதி, துடைப்பகுதி இப்படிப்பட்ட இடங்கள்ல ஏதாவது கோளாறுகள் வராமல் பார்த்துக்கணும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் டாக்டர் சொல்கிறத முழுமையாக கேட்கணும், மருந்து மாத்திரைகளை ஒழுங்காக சாப்பிடணும். இப்படிங்கிறத கொஞ்சம் இந்த 9ல ராகு இருக்கிறதுனால நீங்கள் கவனம் கொள்ளணும். அப்போ இந்த ராகு பகவான் 9ஆம் இடத்தில் கிட்டத்தட்ட வருகிற வருடம், அடுத்த வருடம் மார்ச் மாதம் கடைசி வரைக்கும் இருக்க போகிறார். அப்போ அதுவரையிலுமே நோயாளியாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்கள் உடம்புல கவனம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு பக்கம் கவனம் வைங்க. ஏனென்றால் இந்த குரு என்னதான் 11ஆம் இடத்தில் இருந்தாலும் ஏற்கனவே இருந்த நோய்களுக்கு நீங்கள் மருந்து எடுக்கணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதே போல் 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அட்டமத்து சனி, கடகம்னு எடுத்துக்கிட்டாலே அட்டமத்துல சனி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சில நட்டங்களை அல்லது சில பயத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பெரிய தவறுகளோ பெரிய குறைகளோ இருக்காது. ஏனென்றால் கடகராசிக்காரங்க மட்டும்தான் இந்த உலகத்துல ரொம்ப கொடுத்து வச்சவங்க. எந்த கோச்சார பலன்களும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துகளை கொடுக்காது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லதுகளை பூரா நீங்க வரவு வச்சுக்குவீங்க, பெரிய கெட்டதுன்னு நினைக்கக்கூடியது எதுவுமே உங்க பக்கத்துல வந்து மிகப்பெரிய கெடுதலை பண்ணாது. ஒருவேளை இந்த கடகராசியில பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு சனி மகாதசை நடந்து கொண்டிருந்தால் வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், இது சம்பந்தப்பட்ட வியாதிகள், இந்த கும்பம் என்று சொல்லக்கூடியதே பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் கருத்தரிக்கக்கூடியவங்க, குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் செலவினங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். அதுவும் 8ஆம் இடத்துல போய் சனி இருந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால 5 ரூபாயில செய்யலாம்னு நினைச்சேன், 50 ரூபாயில போச்சு. 50 லட்சம் வச்சுக்கிட்டு வீட்டை கட்டினேன், அது என்ன சார் 80 லட்சத்துல போய் நின்றுச்சு, என்ன பண்றது, வாழ்க்கையில ஒரு வாட்டி தானே வீடு கட்ட போறோம், பரவாயில்லை, இப்படி ஒத்துக்கொண்டு நீங்கள் போகின்ற அந்த பாதை என்பது உங்களுக்கு இப்போ தெரிய வரும். இதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா கடகராசியில பிறந்தவங்களுக்கு யாருக்காவது குருமகாதசை நடந்துகிட்டு இருந்தா மிகப்பெரிய லாபத்தை நோக்கிய வாழ்க்கை செல்லும். நீங்கள் தொட்டதெல்லாம் மிக பிரமாதமாக இருக்கும். எல்லோரிடமும் பாராட்டுக்கள் பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இதே ராகு தசையும் சனி தசையும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பேராபத்து பெரும் சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே போல இந்த கடகராசிக்காரங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல போய் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தால் நீங்கள் உறுதியாக முருகப்பெருமானை வழிபடுவது என்பது இந்த மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பம்சத்தை கொடுக்கும். குறிப்பாக பழனிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும். பக்கத்தில் உள்ளவங்க பழனிக்கு போக, மற்றவங்க அங்கங்கே இருக்கக்கூடிய அறுபடை முருகன் கோயிலுக்கும் சென்று வாருங்கள். மிக திருப்திகரமான நன்மைகள் இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா முயற்சி எடுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. நினைச்சதை சாதிக்கணும்னு துடிச்சு ஓடுகிறவங்க. பொறுப்புகளை மறந்து வாழ மாட்டாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்க, என்ன பண்ணணுங்கிறத கரெக்டாக மனசில் நினச்சிக்கிட்டே வாழக்கூடியவங்க. இப்படிப்பட்டவர்களாக இருந்தும் சில நேரங்களில் கிரக சஞ்சாரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் வருவது என்பதை மனித குலம் சந்திச்சு தான் ஆகணும். அதில் இந்த கடகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்தளவு ஒரு 80% நன்மைகள் இருக்கிற காரணத்தால் மீதி 20% அந்த முருகனருளால் நீங்கள் வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும். அந்த அடிப்படையில் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும், பயம் கொள்ள வேண்டாம். சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஆனி மாத பலன்களை பற்றி பேசுகிற போது உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடத்திலே வீற்றிருக்கிறார். நிறைய நன்மைகள் கூடி வரும், நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு பகையாளிகளாக இருந்தவர்கள் கூட இப்பொழுது பதமாக பக்கபலமாக வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. 11ஆம் இடத்திலே சூரியன் அமர்வது என்பது காரிய சித்தி, அதான் அனுகூலங்கள், மகிழ்ச்சி, கொண்டாட்டம், எனக்கென்ன நான் எதையும் செஞ்சிடுவேன் அப்படின்னு மனசால உணர்ந்து உங்களை நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொள்ளுகிற அளவிற்கு இந்த சூரிய பகவானுடைய பேராற்றல் உங்களுக்கு பயன்படும். இந்த சூரியன் எடுத்துக்கிட்டாலே ஆளுமை கிரகம். அவர் மேசத்தில் இருந்துட்டா கண்டிப்பாக அவங்களை பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கண்டிப்பாக நிர்வாக திறமுடையவர்களாக இருப்பாங்க. இப்போ மிதுனத்தில் வந்து உட்கார்ந்ததுனாலையும் நாவன்மைகளினால் சாமர்த்தியமாக நினைவாற்றலோடு பக்கத்தில் உள்ளவர்களை பயன்படுத்தி யாரை வச்சு எந்த வேலை செய்யணும், எப்படி வேலை வாங்கணும் இப்படிங்கிற கோணத்தில் இந்த சிம்மத்தில் பிறந்தவங்கெல்லாம் இந்த மாசத்தை மிக சிறப்பாக மற்றவர்கள் பார்த்து பாராட்டுகிற அளவிற்கு உங்களுடைய சாமர்த்தியத்தனம் இந்த மாசத்துல வெளிவரதை பார்க்கலாம்.
சில பேர்களுக்கு கண் கோளாறுகள் ஏற்படு தவிர்க்க முடியாதது. வயதானவங்களாக இருந்தால் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் வரும். இல்லை கண்ணு பார்வை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சின்ன பசங்களாக இருந்தால் கூட முதல் முதல் வாட்டி கண்ணாடி போடுகிற அந்த அனுபவங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படியோ நீங்கள் வந்து ஒரு கண் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரக்கூடிய குடும்பமாக இருக்கிறதுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு காரணமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு புதனும் வந்து 2ஆம் இடத்துல உட்கார்ந்து 11ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால இரண்டாம் பாவாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது குடும்ப வளம் என்று சொல்லக்கூடியது காப்பாற்றப்படும். வீட்டுக்குள்ளே எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் சொல்லுகிற சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், செய்கின்ற தொழிலிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுவும் இந்த அறிவு சார்ந்த தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்ட செக்டாரில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றங்களும் நல்ல பணமும் பாராட்டுக்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே போல் மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் 11ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். நிறைய பேர்களுக்கு பதவி இடத்தில் மாற்றங்கள் வரும். பதவி மாற்றங்கள், புதிய தொழில் மாற்றங்கள், புதிய வேலை மாற்றங்கள், இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருப்பதற்கும் காரணம் இருக்கு. எப்போதுமே மூன்றாம் பாவாதிபதி இடமாற்றங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறதுனால சுக்கிரனும் புதனும் இணைந்திருப்பது காசு பணத்துக்காக வேண்டி கொஞ்சம் நீங்க இடத்த மாத்துக்குவீங்க. வேலை இல்லாம போய் இடம் மாறி போறதுங்கிறது வேற, இப்ப இருக்கிறத விட இன்னொரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சா இடத்த மாத்தலாம் இல்லை அப்படிங்கிற நோக்கத்தோட லாபத்தின் கண்ணோட்டத்தில் இடமாற்றத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்புகள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்கிற போது பந்து ஜன கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்க சொந்த பந்தங்களை எல்லாம் நீங்கள் பார்த்து மகிழ்வது, உங்களை வர்றவங்க போறவங்க எல்லாம் புகழ்ந்து பாராட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுல கொஞ்சம் மனசை ஒரு போஜனமா வச்சுக்கிறது, இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் நிறைய உண்டு. சந்தோஷத்துக்கு குறைவில்லாம ஒரு பக்கத்துல இந்த மாசம் செல்லுது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்கக்கூடியது. இந்த சூரியனும் புதனும் சுக்கிரனும் இந்த மூன்று பேரும் மிக தெளிவாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாங்க. இதை தவிர்த்து பார்க்கிற போது 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அப்போ இதை தவிர்த்து ஒரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வரவு செலவு சரியில்லை, தொழில் முன்னாடி மாதிரி இல்லை, நடக்க மாட்டேங்குது, இப்படிங்கிற மாதிரி சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்டா இதை போய் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதையெல்லாம் பண்ணணுமா, தெரியாம ஆரம்பிச்சிட்டோமா, இதை கண்டினியூ பண்ணணுமா, இப்படிங்கிற சந்தேகங்கள் கூட இந்த குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால வரும். ஆனால் இதெல்லாம் ஒரு டைம் பீயிங் நடக்கக்கூடிய செட்பேக் தான் அப்படின்னு நீங்கள் தொடர வேண்டிய கட்டாயமும் உங்க மனசு சொல்லும். ஏனென்றால் இந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தனம் என்று சொன்னால் காசு, பணம், சொத்து, சுகம். வாக்கு என்று சொன்னால் நீங்கள் பேசுகின்ற பேச்சினால் வரக்கூடிய முன்னேற்றங்கள் கமிட்டட் ஆகிறது. குடும்பம் என்று பார்க்கின்ற போது வீட்டுக்குள் நடக்கக்கூடிய சந்தோஷம், உற்சாகம், முன்னேற்றம் இப்படிங்கிறதுல பெரிய குறைகள் இல்லை. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, ஒரு பக்கம் தொழில் சரியில்லாட்டா கூட ஒரு பக்கம் குடும்பம் நிம்மதியா இருக்குது. இப்படிங்கிற வினோதமான ஒரு மாதமாக இந்த மாசம் இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க.
இதில் 2ஆம் இடத்துல கேது பெற்றிருக்கிறார். இந்த கேது பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறது கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்பட்டு, ஏற்கனவே உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் இப்போ கொஞ்சம் அதிகமாக மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கும் மருந்தை மாற்றிக்கிறதுக்கும் புது டாக்டர் பார்க்கறதுக்கும் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் வருவதற்கு காரணம் உண்டு. இந்த கேது பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிற போது உஷ்ண வியாதிகள் வரும், தலைபாரமாக இருக்கும், சளி பிடிக்கும், வாய் வயிற்றுல புண்ணு வரும், அல்சர் கம்ப்ளைண்ட் வரும். இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும். இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கண்டதை சாப்பிட்றது, லேட்டாக சாப்பிட்றது, ரொம்ப லேட்டாக போய் நான்வெஜ் சாப்பிட்றது இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இந்த மாதத்தை எளிதாக கடத்திட்டு போயிடலாம். அதுபோல் ராகு பகவான் 8ஆம் இடத்துல போய் சம்மந்தப்பட்டதுனால என்ன செஞ்சாலும் அந்த நகருகிற போது சில விலை கொடுத்துத்தானே தள்ள வேண்டியது இருக்குது இப்படிங்கிற மாதிரி சில கஷ்டங்கள் தெரியும். இந்த கஷ்டங்கள் என்பது ஒரு பக்கத்தில் மனசை கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணினாலும் கூட உங்களுடைய தைரிய வீரிய பராக்கிரமத்தினால் அந்த கஷ்டங்களை தவிர்த்து விட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இதையெல்லாம் தற்காலிக கஷ்டங்கள் என்று நினைத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு போகணும், பயப்பட தேவையில்லை. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பயந்துட்டாங்கன்னா வாழ்க்கையே இல்லை. அந்த அடிப்படையில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே சற்று வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். இன்னும் சொல்ல போகணும்னா மனைவியின் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். சில பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, காலில் கையில் வலி வர்றது, இந்த ஜாயிண்ட் எல்லாம் வலிக்கும் பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட வாய்ப்புகள், ஸ்கின் அலர்ஜி வரும், தோல் வியாதிகள் வரும். இப்படிப்பட்டதெல்லாம் கணவனாக இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு சிம்மராசி கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவி சிம்மராசியாக இருந்தால் கணவருக்கு இப்படிப்பட்ட சில தொல்லைகள் ஏற்படுவதற்கு இந்த இடத்துல காரணங்கள் இருக்கு. கொஞ்சம் இதையும் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இதில் 7ஆம் இடத்துல போய் சனி இருந்திருக்கிறதுனால சில நேரங்கள்ல இந்த ஆளை நம்பவே முடியல, எப்ப பார்த்தாலும் கழுத்திருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி சில பேர்கள் உங்க முன்னாடி அடையாளப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். இந்த நேரத்துல மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, ஒரு உண்மையான ஒரு நல்லவனை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறத இதுல நீங்க கொஞ்சம் அந்த இடத்துல உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு வாய்ப்புகள் வரும். எந்த இடத்துலையுமே ரொம்ப ஹார்டா பேசுறது இந்த மாசத்துல வச்சுக்க வேண்டாம். ஏனென்று கேட்டால் இந்த வியாழ பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குற்றம் நடந்த உடனே உங்களுக்கு ரொம்ப மனசு கொதிச்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வார்த்தை பேச வேண்டியது இருக்கும். இதை கொஞ்சம் தவிர்ப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இத்தனை வருஷம் கூடவே இருந்துட்டாங்க, இப்போ போய் இவங்களை பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து போயிடுறது பெட்டரா இருக்கும். அதே போல இந்த வியாழகிரகம் 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால கௌரவம், சுகம், புகழ் கண்டிப்பா நல்லா இருக்கும். சில பேர்களுக்கு வீடு பால் காய்ச்சற யோகம் வரும். சில பேர் புதுசா கார் வாங்க போறேன், இல்லை புதுசா காரை மாற்ற போறேன், பழைய வண்டியை மாற்றிட்டு வேற வண்டி வாங்க போறேன், இல்லை முதல் முதல்ல நான் கார் வாங்குற வாழ்க்கையில இப்படிங்கிற அனுகூலத்தோடு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் இன்னும் சொல்ல போகணும்னா கண்டிப்பாக செவ்வாய் திசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பாக வாகன மாற்றங்களுக்கும் வாகன விருத்திகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் எடுப்பீங்க. பூமியை விற்கிறேன், பூமியை வாங்குறேன், ஒரு கிணறு தோண்டுறேன், தண்ணி எடுக்க போறேன், விவசாயம் பண்ண போறேன், மரம் வைக்க போறேன், இப்படிங்கிற செயல்பாடுகள் எல்லாம் கூட இந்த செவ்வாய் திசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானைத்தான் நம்ம அடிக்கடி பேசி ஆகணும். ஏன்னா உங்களுடைய யோகாதிபதி குருவாக இருக்கிற காரணத்தினாலும் அவர் 10ஆம் இடத்தில் போய் இருந்த காரணத்தினாலும் பரமகுரு 10ல் வர பதவிகள் பறிபோகும்னு சொல்லப்படுகிற வார்த்தைக்கு ஒப்பாக இந்த நேரத்தில் இருக்கிறத எப்படி சத்தமில்லாமல் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் உங்களை சாந்தப்படுத்தி கொள்ளணும். அதுதான் முதலே சொன்ன மாதிரி வீட்டோட ஆனந்தமாக இருங்க, கொஞ்சம் சந்தோஷமா இருங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஹாப்பியாக இருங்க. குற்றங்கள் நடப்பது என்பது உலக இயல்பு. தப்பு பண்ணாதான் அது மனுஷன் அடுத்த கட்டத்துக்கு நகருவான். அப்போ அந்த அடிப்படையில் அவங்க அவங்கள நம்ம ஒருத்தன் திருத்திக்கிட்டு இருக்க முடியாது. இப்படிங்கிற நினச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இந்த மாசத்தை பொறுத்தளவு சற்று ஓய்வாக உடல் மேல் கவனம் வைத்து உள்ளத்தில் சந்தோஷத்தை வளர்த்து கொண்டு குடும்பத்தோடு உட்கார்ந்தோமா சாப்பிட்டோமா பேரன் பேத்தி புள்ள குட்டி கல்யாண வாழ்க்கை கணவன் மனைவி குடும்பம் என்று சொல்லக்கூடிய இயல்பான வாழ்க்கையை என்ஜாய் பண்ணமா இப்படிங்கிற மாதிரி சற்று நீங்கள் உங்களை பார்த்து கொண்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். சரி, எந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் சார், இதை மாற்றிக்கொள்ள முடியும் என்று பார்க்கிற போது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அது முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போனாலும் போயிட்டு வரலாம். உறுதியாக ஒரு பாலாபிஷேகம் பண்ணி பாருங்க, இல்லை ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முருகன் மேலே உங்களுடைய நெகட்டிவான பாரத்தை போடுங்க. உறுதியாக உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல அனுகூலங்கள் கிடைப்பதை பார்க்க முடியும். இந்த ஆணி மாதத்தை பொறுத்தளவு ஒரு 70% நல்ல பலன்களும் 30% மனக்குமுறலும் இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு மற்றவங்களை பார்த்து வெறுத்து போகிற மாதிரி நொந்து போகிற மாதிரியான ஒரு சூழல் வரும். இவைகளையும் சகித்து கொண்டுதான் வாழ வேண்டும். இந்த பொழுதுகளும் போகும் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் சிம்மராசிக்காரங்க இந்த மாசத்தை சந்தோஷமா கடத்திடலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்கள் இந்த மாசத்துல ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. நிறைய பேர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய அனுகூலங்கள் கிடைக்கும், அனுபவங்கள் கிடைக்கும். உறுதியாக அவங்க யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போ தெரியாத விஷயத்தை கூட மிக சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உண்டான ஆற்றலும் அறிவும் திறமைகளும் இந்த மாசத்துல இந்த கன்னிராசி நேயர்களாக இருக்கக்கூடியவங்க அனுபவிக்கிறத பார்க்க முடியும். பொதுவாக இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இன்னொருத்தர் சொல்லி கேட்க பிறந்தவங்க கிடையாது. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. என்னதான் மற்றவர்கள் பக்கத்திலிருந்து உங்களுக்கு வழி நடத்தி இருந்தாலும் அதையெல்லாம் உணராம நீங்கள் வாட்டில் போகிற போக்கில் இதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. அது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய தாத்பரியம். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் உங்கள் ரூட்டில் போகலாம். பொதுவாகவே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாசத்து கிரகநிலைகளை பார்க்குற போது ரொம்ப சிறப்பான கிரகநிலைகள். ரொம்ப சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற நல்ல விதமான ஒரு முன்னேற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. பணம் சம்பாதிக்கலாம். குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த காசை வச்சு திரும்ப எப்படி இன்வெஸ்ட் பண்ண காசை எடுத்து செலவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும். அதுலேயும் குறிப்பாக சில பேர்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஆசை திடீர்னு வரும். நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா கல்யாணம் வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படியெல்லாம் ஒரு முரண்பட்ட ஒரு எண்ண ஓட்டத்தோடு வாழ்ந்து வளர்ந்து வந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரி பரவாயில்ல, சீக்கிரமாக செட்டில் ஆகலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்களுக்கு அந்த எண்ணங்கள் வர வாய்ப்புகள் வரும். பெரியவங்க, முன்னோர்கள், மூத்தோர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வசதிகளை பயன்படுத்திக்கிறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இப்படி தொழில் மாற்றங்கள் நிறைய உங்களுக்கு பக்கத்தில் காத்துக்கிட்டு இருக்கு.
வெளிநாடு போகணும்னு முடிவு பண்ணுறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அங்கேயும் உங்களை நல்லா ரிசீவ் பண்ணி உங்களுக்கு தகுந்த வேலை கொடுத்து அந்த ஊரில் நீங்கள் நல்ல வளமாக நல்லா வாழ்கிறதுக்கு உண்டான ஜீவன சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அநேகமாக இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள மகாலட்சுமி வாசமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும். இது வரைக்கும் வராத பணமெல்லாம் வர ஆரம்பிக்கும். கொடுத்தவன் பணத்தை திருப்பி கொடுத்துருவான். ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், 4 பேர்கிட்ட காசு கேட்டேன், அவன் கொடுத்தான், நான் ஒரு இடம் வாங்கிட்டேன், ஒரு தொழில் நடத்திட்டேன், இப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா பண வரவுகள் என்பது மிகச்சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எழுதி வைக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோ செலவாகுது, என்ன பண்ணுறோங்கிறத ஒரு பேனா வச்சு ஒரு பேடு வச்சு நீங்கள் ஒரு கணக்கு போட்டு தான் வாழணும். எப்போவுமே தொழில் நடக்கிற போது எழுதாத தொழில் என்பது எந்த காலகட்டத்திலும் உருப்பட போகிறதில்லை அப்படிங்கிற பெரியவர்கள் சொன்னதை நீங்கள் ஒத்துக்கணும். ஏனென்றால் இந்த மாசத்துல நிறைய மறதி குணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அப்போ இந்த மறதி வருகிறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்கள் பணத்தை நீங்கள் இழந்துருவீங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நட்பு இந்த மாதிரி சொந்த பந்தங்களில் பகையாகிறதையும் தவிர்க்க முடியாமல் போயிடும். அதனால் யாரோட இடத்துலையும் நீங்கள் தலையிட வேண்டாம், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தா போதும். அதே மாதிரி கொஞ்சம் பயம் இல்லாத ஒரு எண்ண துணிச்சலோடு நீங்கள் இந்த உலகத்தில் இந்த மாசத்தை நீங்கள் சந்திக்கணும் அப்படிங்கிறத ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு போங்க, டெஃபினட்டாக ஜெயிப்பீங்க. ஏன்னா இந்த அறிவு திறமை ஆற்றலோடு கூடிய ஒரு கெட்டிக்காரங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களை அதை முதல்ல நிறுத்தலாம். அந்த அடிப்படையில் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய சவால் விடக்கூடிய அளவுக்கு ஒரு போர்க்களமாக வாழ்க்கை என்பது தெரியும். ஆனால் அதில் கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கத்தில் இருக்கிறத பார்க்க முடியும். கஷ்டம் இல்லைன்னா வாழ்க்கை ஏது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். அப்போ அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது தொடருமான்னு கேட்டால் இல்லை. இந்த மாசத்துக்கு மட்டும் சில கஷ்டங்கள் வரும். அது உழைப்புக்கு உண்டான கஷ்டமாக கூட இருக்கலாம். ஒரு கம்பெனிக்காரன் புதுசாக வேலைக்கு எடுத்திருக்கிறான், ரொம்ப வேலை கொடுக்குறான், இதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாம் போல் இருக்கு, ஏன் இங்கே வந்தோன்னு தெரியல, இப்படிங்கிற மாதிரி புலம்பலெல்லாம் வரும். இந்த ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி பழகி ரொம்ப காலமாக காத்துக்கிட்டு இருந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் இப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசத்துல உங்களை பெற்றோர்களும் மற்றோர்களும் உற்றார்களும் ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய காலச்சக்கரம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடியதை பார்க்கலாம். அதாவது கொஞ்சம் சேர்த்து வைக்கணும், இனிமேல் இப்படி செலவு பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது இப்படிங்கிற ஒரு உணர்வுகளும் அந்த எண்ணங்களும் உங்களுக்கு இந்த மாசத்துல நிறைய வரதை பார்க்கலாம். புதிய பொருள்களை வாங்கி வைத்துக் கொள்றதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்பு வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காகவே 10 கிலோமீட்டர் கார் எடுத்துட்டு ஒரு ஹோட்டலை தேடி போவாங்க. அப்படிப்பட்ட அனுகூலத்தோடு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ற இடத்துல நல்ல போஜன பாக்கியம், சுகபோக சௌக்கியங்கள் இப்படி நல்ல பிரமாதமாக இருக்கக்கூடியது. கொஞ்சம் டூர் போயிட்டு வர்றது, கோயில் குளங்களுக்கு போகிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிறைய இருக்கு. வெளிநாடுகள் சார்ந்து தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாசத்துல மிகச் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். உறுதியாக சொல்ல போகணும்னா அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று மக்களுக்கு மத்தியிலிருந்து வாழுகிறவர்களும் மாற்று மக்களோடு சேர்ந்து தொழில் பண்ணி முன்னுக்கு போகிறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த மாதம் ஆனி மாதம் உங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனால் இவ்வளவு நன்மைகள் வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, வீடு வந்துருச்சுன்னா அதில் கொஞ்சம் செலவும் இருக்கத்தானே செய்யும். கையை விட்டு காசு போகாமல் எதை நம்ம இந்த உலகத்தில் வாங்க முடியும்? ஒரு தண்ணி பாட்டில் கூட 10 ரூபா கொடுத்தா தானே கிடைக்கும். அப்போ அந்த அடிப்படையில் செலவாய் போனதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி அதை கொஞ்சம் எழுதி வச்சு பழகுங்க.
யாருக்கு கொடுக்கணுமோ அந்த அவங்களுக்கு டைமுக்கு கூப்பிட்டு கையில் கொடுத்து பழகுங்க. வீணாக வட்டி கட்டாதீங்க. இப்படிப்பட்ட தன்மைகளை, உணர்வுகளை இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் மனதார வரவேற்று கொண்டு அந்த பழக்கத்திற்கு கட்டுப்பட்டு உட்பட்டு போக ஆரம்பிச்சீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுடைய ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பணம் பண்ணணும், சம்பாதிக்கணும், இன்பமாக இருக்கணும், ஆசையோடு வாழணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மையுடைய பழக்கங்கள், குணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த குணத்திற்கும் இந்த பழக்கத்திற்கும் சேர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு பெருவாரியான கிரக சஞ்சாரங்கள் மிக சிறப்பாக இருக்கிற காரணத்தினால நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய தன்மைகள், உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் மிக சிறப்பாக சுழல காத்திருக்கிறது. ஆக ஆனி மாசத்தை பொறுத்தளவு கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு அது ஸ்கூல் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும். ஏன் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசிக்காரங்க தொடாத துறை இருக்காது, எல்லாத்தையும் தொட்டுப்பாட்டு வரக்கூடிய அனுகூலங்கள், அந்த அறிவு இருக்கு அவங்க கிட்ட. இப்படிப்பட்ட எண்ணங்களோடு இந்த மாதம் என்று சொல்லக்கூடியது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு 80% மிக சிறப்பான பலன்களும், ஒரு 20% மனத்தடுமாற்றங்களும் இல்லை சின்ன கவலைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இவைகளெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எந்த கோயிலுக்கு போகலான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வகையில சொல்கிறேன். ஒன்று, நல்ல பெருமாளை கும்பிடுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு செல்லுங்க, இல்லை ஊட்டி கொடைக்கானல் மாதிரி எங்கேயாவது குளிர்ந்த தேசங்களுக்கு போயிட்டு வாங்க. மொத்தத்தில் ஒரு பயணம் போயிட்டு வந்துட்டாலே உங்களுக்கு மனசுக்குள்ள நடந்த சோகத்தை மறந்து நடக்க போகிற இன்பத்தை பார்த்து அடுத்த திட்டங்களை தீட்டி உங்களுடைய வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டு மிக புத்திசாலித்தனமாக சிறப்பாக வாழுவதற்குண்டான அனைத்தும் இந்த ஆனி மாதத்தில் திட்டமிடுதலில் வெற்றி பெறும்.